600, 650, 1650, 1650, 1700, 750, 800, 800, 850, 850, 900, 1900, 950, 1950,
ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி போயிருந்தோம்.
2000 ரூபா, 2000 ரூபா.
அங்கே பார்த்தீங்கன்னா வாவத்துறை ஏரியாவில் மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே அந்த கடற்கரையில் போட்டு ஏலம் விட்றாங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னா வலை பின்னுறாங்க, மீனவர் போட்லாம் பார்த்தீங்கன்னா சேஃபாக பாதுகாக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கடற்கரைக்கு காலையில் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீனவர்கள் பிடிச்சிட்டு வர ஃப்ரெஷ்ஷான மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏலம் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது.